கேப்டனும் எஸ்ஏசி அவர்களும் பதினா பதினேழு படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க அவர் டைரக்ஷன்ல தான் உங்களுக்கெல்லாம் விஜய் இப்போ பெருசா தெரியுது சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நாங்கள்லாம் சின்ன பையனா இருந்த காலத்துல இருந்து கேப்டன் அவங்கள பார்த்துருக்காரு நம்ம வீட்டுக்கு பக்கத்து தான் அவங்க வீடு அதனால உங்களுக்கு வேணா விஜய் விஜய் இல்லை எங்களுக்கு எங்க பையன்தான் நான் சொல்லுவேன் இப்ப விஜய் பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் விஜய் என்ன பொறுத்த வரைக்கும் இல்ல கூட அவர் இப்போ கேப்டனை யூஸ் பண்ணலாம் தாராளமா பண்ணுங்கணும் செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்துல கேப்டன் நடிச்சு கொடுத்தாரு இன்னைக்கு அவர் நல்லா இருக்காரு வாழ்த்துக்கள் அதுக்காக கேப்டனுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவர் சொல்றாரா அவர் கேப்டன் போட்டோ யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்களா அப்படின்னா எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கு எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்கு எங்களுக்கென்று எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள் எங்கள் கட்சி இருபது ஆண்டு கட்சி எதிர்கட்சியான கட்சி கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் பண்ணவே முடியாது இதுதான் உண்மை அதனால அவர் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்றாரு மேடையில் சந்தோஷம் அவர் அண்ணன் சொல்லும் போது நாங்க அவரை தம்பின்னு சொல்றோம் அவ்வளவுதானே அதுக்காக எங்க அதெல்லாம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க யாருமே அதை வந்து வந்து மாட்டாங்க ஏன்னா கேப்டன் நடிகராக எவ்வளவு உழைத்து இன்னைக்கு கலை கட்சி தலைவராகி மக்களுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து உதவிகளை வழங்கி மக்களுக்கு ஒரு பிரச்சின வேட்டியை கட்டி இறங்குற முதல் தலைவர் கேப்டன் அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து பிரச்சனைக்கும் முதல் ஆளாக நின்றவர் கேப்டன் அதனால கேப்டனை வந்து யாரோடையும் கம்பேர் பண்ண கூடாதுங்க அது தவறான முன்னுதாரணம் ஆயிரும் அதனால யாரும் கேப்டன் இடத்தை புல்பில் பண்ண முடியாது கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டுமே கேப்டனுக்காக உருவான கட்சி எங்களுக்கு வாரிசு பாருங்க எவ்வளவு பேர் லட்சக்கணக்கான கேப்டன்களை தலைவர் உருவாக்கிட்டு போயிருக்கார் கேப்டன் ஒருத்தர் தான் இன்னைக்கு லட்சக்கணக்கான இல்ல கேப்டன் உருவாக்கிட்டு போயிருக்காரு கரை வேட்டி கட்டி கட்சி துண்டு போட்ட அத்தனை பேரும் கேப்டன் இன்னைக்கு மஞ்சள் சேர கட்டி இன்னைக்கு இருக்கின்ற மகளிரா நீ அத்தனை பேருமே லேடி கேப்டன்ஸ் அதனால எங்களுடைய வாரிசுகளும் எங்களுடைய நிர்வாகிகள் இருக்காங்க தொண்டர்கள் இருக்காங்க அப்படி இருக்கிறப்போ வேற யாரும் அத வந்து யூஸ் பண்றத நிச்சயம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க எந்த கட்சியும் எங்க கட்சி எஸ்பெஷலி ஏத்துக்க மாட்டாங்க ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்